இன்றைக்கி நம்ம உடம்பு குளிர்ச்சியை தரக்கூடிய, அப்புறமா அஜீரண கோளாறு இந்த மாதிரி கோளாறெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான தண்டாய் மில்க் பவுடர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இதுக்காக ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு பாதாம், இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுங்க. அப்புறமா கால் கப் அளவுக்கு பிஸ்தா பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கும்பர் சீடு, வெள்ளரி விதை, இவ்வளையும் போட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு வறுத்தெடுக்கணும். வெள்ளரி விதை கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஏலக்காய், ஒரு ஆறுலேருந்து ஏழு நல்ல மிளகு, அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்கசா, இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் பெட்டல்ஸ், இவ்வளோ போட்டு நல்லா வந்து வறுத்தெடுக்கணும். ரோஸ் பெட்டல்ஸ் இல்லை அப்படின்னா குல்கந்த் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா வறுபட்டு வரும். அந்த கஸ்கசாலாம் நல்லா வெடித்து பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இதை ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். ரொம்ப போட்டு அரைச்சிடக்கூடாது. அரைச்சிட்டிங்க அப்படின்னா பாதாம் இதுலேருந்தெல்லாம் நல்லா ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால ஓரளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஏர்டைட்டாக இருக்கக்கூடிய கண்ணாடி கிளாஸில் வந்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதில் எப்படி மில்க் ரெடி பண்ணுறது, அப்புறமா கேக், இது கூட டெசர்ட் எல்லாமே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.